Hey everyone, welcome back to my channel. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற ரெசிபி நெத்திலி கருவாடு வச்சு பண்ணக்கூடிய ஒரு சம்பலோட ரெசிபி தான். இது வந்து ரொம்ப ஈஸி தான், ரொம்ப வேலையெல்லாம் கிடையாது. இதுக்காக நான் வந்து நெத்திலி கருவாடை ஃபஸ்ட்டே வந்து ஹாட் வாட்டரில் போட்டு ஊற வச்சு க்ளீன் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். இது கூட துருவுன தேங்காய், ஒரு 4-5 சின்ன வெங்காயம், ஒரு 3 பல் பூண்டு, கொஞ்சமாக கருவேப்பிலை, அப்புறம் வந்து சோம்பு, அது வந்து 1 டீஸ்பூன் எடுத்துக்கணும். அதுக்கப்புறமா வரமிளகாய் எடுக்கணும். இது வந்து நான் காரமான மிளகா 3, அப்புறம் காஷ்மீரி வத்தல் வந்து ஒரு 6 எண்ணமாகவும் எடுத்திருக்கேன். இது எல்லாத்தையுமே வந்து நம்ம வந்து அரைக்கணும். ஃபஸ்ட்டு நம்ம வந்து நெத்திலி கருவாடு இருக்குல்ல, அதை வந்து நம்ம அரைச்சி எடுத்துக்கணும். இது வந்து அரைக்கும்போது ரொம்ப மையாக அரைக்கக்கூடாது, கொஞ்சம் கொரகொரப்பாக இருக்கணும். அப்போ தான் வந்து டேஸ்ட் நல்லாயிருக்கும். இது பாருங்கள், இந்த மாதிரி இருக்கணும். இதை அரைச்சி இதை எடுத்து மாற்றி வச்சுட்டு அரைச்சி அதே ஜாரில் தேங்காய், அப்புறம் வந்து வெங்காயம்லாம் இருக்குல்ல, இது எல்லாத்தையுமே சதைச்சி எடுக்கணும். இதுவும் அப்படி தான், ரொம்ப மையாக அரைக்கக்கூடாது, கொஞ்சம் கொர கொரப்பாக தான் இருக்கணும். வத்தல் போட்டால் சில டைம் அரையாது, அதனால நீங்கள் ரெண்டாக கட் பண்ணி போட்டுக்கோங்க. அப்போ தான் வேகமாக அரைஞ்சி கிடைக்கும். இதையும் வந்து நம்ம சதைச்சி எடுக்கணும். இது கூட வந்து ஒரு நெல்லிக்காய் சைஸ் புளியும் வந்து ஆட் பண்ணணும். கருவாட்டில் வந்து நெத்திலி கருவாட்டில் வந்து அந்தளவு உப்பு இருக்காது, அதனால் நீங்கள் இதில் உப்பு போட வேண்டியது இருக்கும். ஆனால் நீங்கள் பார்த்து போடுங்க. இந்த வத்தலெல்லாம் பிச்சு நான் சேர்த்துக்கிறேன். தேங்காவையும் நல்லா ஆட் பண்ணிவிட்டு இப்போ வந்து இதையும் நம்ம கொரகொரப்பாக அரைச்சி எடுக்க போகிறோம். இந்த பாருங்கள், இந்த மாதிரி புளி ஆட் பண்ணிக்கணும். ஆட் பண்ணி சதைச்சி எடுத்தாச்சு. அவ்வளோதான், வேலை முடிஞ்சிருச்சு. இனி வந்து ஒரு கடாய் அடுப்பில் வச்சு நான் வந்து கோகோனட் ஆயில் ஆட் பண்ணியிருக்கேன். உங்களுக்கு வேணும்னா நல்லெண்ணெய் நீங்கள் ஆட் பண்ணிக்கலாம். கோகோனட் ஆயில் ஊற்றியாச்சு. இப்போ வந்து கருவேப்பிலை போட்டு லைட்டாக தாளிச்சிக்கோங்க. இதில் வேறு எதுவும் கடுகு அதெல்லாம் எதுவும் சேர்க்க தேவையில்லை, இதுவே நல்லாயிருக்கும். எண்ணெய் சூடாயிடுச்சு, கருவேப்பிலை போட்டாச்சு. இப்போ வந்து அரைச்சி வச்சுருக்குறோம்ல கருவாடு, அதை ஃபஸ்ட்டு சேர்த்து நம்ம கொஞ்சம் வறுத்து எடுத்துக்கணும். கொஞ்சம் பச்சை வாசனை போனதுக்கப்புறமா நம்ம அந்த தேங்காவோட மிக்ஸ் வந்து ஆட் பண்ணிக்கலாம். இப்போ தேங்காய் அரைச்சி வச்சுருக்கிறோம்ல, அதையும் ஆட் பண்ணிக்கலாம். இந்த டைமே வந்து உங்களுக்கு சால்ட் எவ்வளோ போடணும்னு பார்த்து நீங்கள் போட்டுக்கோங்க. இப்போது இது ரெண்டும் நல்லா மிக்ஸ் பண்ணணும். ஏன்னா வந்து கருவாடுக்கு கூட வந்து இந்த தேங்காய் வந்து நல்லா ரெண்டும் நல்லா ஒன்று ஆகணும். அப்போ தான் வந்து கரெக்டாக இருக்கும். இல்லைன்னா தனித்தனியாக இருக்கும். கருவாடோட டேஸ்ட்டு தனியாக தெரியும், தேங்காவோட டேஸ்ட்டு தனியாக இருக்கும். அதனால் இது ரெண்டையும் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. எண்ணெயில் வந்து நல்லா, ரொம்ப எண்ணெயும் தேவையில்லை.
நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இது கொஞ்ச நேரம் குக் ஆகணும். அவ்வளோதான், முடிஞ்சிருச்சு. இது வந்து சாதத்தோட இல்லைன்னா வந்து கஞ்சி எல்லாம் சாப்பிட்றவங்களுக்கு கஞ்சி பிடிக்கும்னா நீங்கள் இது வந்து காம்பினேஷன், கஞ்சிக்கு காம்பினேஷனுக்கு வந்து ரொம்ப நல்லாயிருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். அவ்வளோதான், ரொம்ப சிம்பிள் தான், நல்ல காரம் சாரமாக இருக்கும். ட்ரை பண்ணி பார்த்து எப்படி இருந்துச்சுன்னு சொல்லுங்கள். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.